Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான வின்னிங் வின்னிங் இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வின் வின் கம்பெனியோட ட்ரா தான் இன்றைக்கி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆறாம் நம்பர் நேற்று ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், பட் வந்துருச்சு. பட் இருந்தால் நம்ம எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், அது நமக்கு கிடைக்காம போயிருச்சு. அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம எதிர்பார்த்தோம். என்ன காரணம் அப்படின்னா, இருக்கிறதே அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் நம்பராக தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு இருபத்தி ஒன்று அதிகமான பெண்டிங் நம்பர் வச்சுருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ரெண்டு போர்டு நிற்கிது. ரெண்டு போர்டு வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பருங்கிறது ஏழாம் நம்பரில் இருக்குது. அது போக ப்ளஸ் நமக்கு நேற்று வந்து அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்க ஒன்றுங்க. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் கொடுத்தாங்க, எட்டாம் நம்பர் கொடுத்தாங்க. இதுக்கு நம்ம கால்குலேஷன் பார்க்கும்போது நமக்கு அதிகம் ஏழாம் நம்பர் வந்து விழுந்திருக்குன்னு பட் வரல. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எப்பயுமே கொடுப்பாங்க வின் வின் கம்பெனியில், பட் அந்த வாட்டி நம்ம கொடுக்கல. ஆறாம் நம்பர் மட்டும்தான் கொடுத்தாங்க. நம்ம எதிர்பார்த்த நம்பர் ஆறாம் நம்பர் சிபியில் வந்துச்சு. ஒரு அருமையான மெத்தட். ஆனால் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தோம்னா, நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. இந்த எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே பெனிஃபிட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு எஸ்எஸ் கம்பெனியில் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு எது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடணும். ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கம்பெனி ஒன்று ஆடுவாங்க. ஒன்று வந்து அக்ஷயா கம்பெனி, இன்னொன்று எஸ்எஸ் கம்பெனி. இந்த ரெண்டு கம்பெனியில் ஏதாவது ஒரு கம்பெனியாவது நமக்கு இந்த வாட்டி பெண்டிங் நம்பர் எடுத்தாகணும். ஏன்னா போன டைம் நமக்கு அக்ஷயா அக்ஷயா வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் எடுத்தாங்களா அப்படின்னா அந்தளவுக்கு அவங்க வந்து ஸ்ட்ராங்கான ஒன்றும் பெண்டிங் நம்பர் எடுக்கலை, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு இவங்க கண்டிப்பாக எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்துடும். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வைக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இந்த ட்ராவில் மேட்ச் ஆகலாம் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஒன்று, பி போர்டில் வந்து மொத்தம் இருபத்தி ஒன்பது முப்பது நாள் ஆயிடுச்சுங்க ஒன்றாம் நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு. அதே மாதிரி பி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு நாளாக பெண்டிங். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங், பி போர்டில் ஒரு நாலு, சி போர்டில் பதினேழு, இன்னையோட சேர்த்திங்கன்னா நல்லா பதினேழு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ், ஏன்னா ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்கு இல்லையா, நல்லாவே தெரியும். பதினொன்று அப்படிங்கிறதும் அதே மாதிரி பதினாறு அப்படிங்கிற ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுடைய கணக்கில் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போல் முப்பத்தி நாலு, பி போல் அஞ்சு, சி போல் அஞ்சு தான் பெண்டிங். ஆனால் இருந்தாலும் நமக்கு மூணாம் நம்பர் வந்து நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதை தப்பாக எழுதிக்கிறாங்க மூணாம் நம்பர் முப்பத்தி நாலு நாள்னு. ஆனால் வெறும் நாலு நாள் ஆச்சு மூணாம் நம்பர் வந்து. ஏற்கனவே வந்து நமக்கு இங்கே வந்துருக்கு பாருங்கள், முந்நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு வந்துருச்சு. அதனால் நமக்கு அது கொஞ்சம் தப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் பத்து நாள். சி போர்டு கரெக்டாக பத்து நாளாக வராமல் தான் நிற்கிது. பாப்பா நாளைக்கு வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று தான். அதிகமாக பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் அந்தளவுக்கு இல்லை, சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு, சி போர்டில் ஆறு. நமக்கு வந்து இன்றைக்கி ஆறு நாளாக இருந்துச்சு, அது நமக்கு இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருச்சு. சரிங்களா? இது ரெண்டு நம்பருமே நமக்கு இன்றைக்கி வந்து பதினா முப்பது நாளாக இருந்த ஒரு நம்பரும் அதே மாதிரி ஆறு நாளாக இருந்த பதினைந்து நம்பர் ரெண்டு நம்பருமே வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆறாம் நம்பர் வந்து நமக்கு பத்து நாளெல்லாம் கிடையாது. உங்களுக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே நமக்கு ஆறாம் நம்பர் வந்து முந்நூற்றி ஐம்பத்தாறுன்னு ஒரு நம்பர் வந்துருந்துச்சு. ஆனால் இது வந்து நமக்கு இதில் போட்டது தப்பாக தான் போட்டிருக்கு. எப்பயுமே வந்து தப்பு தப்பாக தான் போட்டிருப்பாங்க அவங்க, அது மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு மூ ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி நாலு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு நாலு நாளாக பெண்டிங், சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி நாலு நாளாக பெண்டிங். இது கரெக்டாக இருக்குது. மற்றபடி ஒன்பதாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு வந்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து நமக்கு ஒரு பத்து நாளாக வராமல் நிற்கிது. ஒரு பத்து ப பதினோரு நாளாக வராமல் நிற்கிது. நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது எட்டாம் நம்பர். அதே மாதிரி எட்டாம் நம்பர் வந்து பி போர்ட்லேயும் நமக்கு ஒரு ஒரு எட்டு ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பன்னெண்டு நாளான்னு போட்டு வச்சுக்கிறாங்க, ஆனால் தப்பாக தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து நமக்கு ஏ போர்டில் நமக்கு நேற்று தான் வந்துச்சு. நேற்று எட்டாம் நம்பர் வந்துச்சு நமக்கு ஜீரோ. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. இது இருபத்தி ஒன்றுன்னு சொல்ல முடியாது, இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு கொஞ்சம் ஆட்டத்தில் வர மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் நாளைக்கு மேட்ச் ஆகுதா கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ எடுத்துக்க இது சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு ஏ போர்டில் சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு நாளாக இருக்குது ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஜீரோ ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ வந்து நமக்கு எங்கே வந்துச்சுன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. நமக்கு வந்து ஐநூற்றி ஒன்றுன்னு வந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ வந்து அதுக்கப்புறம் வரல ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம என்ன சொல்கிறோம்னா நாளைக்கு பெண்டிங் நம்பரே அதிகமாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் தான் பெண்டிங் நம்பர்லேருந்து ரை ஸ்ட்ரைட்டாக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர் பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அப்படின்னா ஜீரோ அடிச்சிருந்தாங்க. ஜீரோ பெரிய நம்பராக சின்ன நம்பராங்க? சின்ன நம்பர். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் பெரிய நம்பரா சின்ன நம்பரா? சின்ன நம்பர். அவர் பெரிய நம்பர் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு கொஞ்சம் ரெண்டை விட அதிகமான பெரிய நம்பர் இல்லையா? இப்போ இது நடுத்தரமான ஒரு நம்பராக இருக்குது. இது ரெண்டுமே ரொம்ப சின்ன நம்பராக இருக்குது. அப்போ நாளைக்கு இதை பேஸை வச்சு வரும்போது நமக்கு நாளைக்கு என்ன வரணும்? இதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் தான் வரணும் இல்லையா? அப்போ நாளைக்கு வந்தால் பெரிய நம்பர் வந்தால் என்ன வரும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்குறோம். கொஞ்சமாக கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிடுறோம். அதான் நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லலாம், இந்த ஆறாம் நம்பர் வர இடத்துல ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் சான்ஸ் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஆறுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் ஆறுக்கு ரெண்டு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கும் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒன்றாம் நம்பர் வருது இல்லையா? இப்போ இந்த ஒன்றாம் நம்பருக்கு அதிகமான ஆட்டம் வரக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டுன்னு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜீரோவுக்கு ரெண்டு. அப்போ மூணு போர்டுக்குமே ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் சரி சரியாக வரலாம். அப்போ ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன சொல்கிறோம், ஜீரோவுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ரெண்டு அப்படிங்கிற அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி அடுத்து இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பருங்க. ஏன் எட்டாம் நம்பருங்க மேட்ச் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோக்கு எட்டுங்கிற ஒரு நம்பரும், அதே மாதிரி உங்களுக்கு எட்டுக்கு ஒன்று அப்படிங்கிற ஒரு நம்பரும், ஆறுக்கு எட்டுங்கிற ஒரு நம்பர் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பாருங்கள். எதனால் அங்கே யாரா நம்ம எட்டாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் நம்பர் நமக்கு பெண்டிங் நம்பரும் கூட நமக்கு இன்றைக்கே பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நமக்கு வந்து ஒரு பத்து பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் நமக்கு ஒரு இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இருபத்தி ஒரு நாள் இருபத்தி நாலு நாள் கிடையாது. ஏற்கனவே அவங்க வந்து தப்பு தப்பாக தான் எழுதிக்காங்க. இருபத்தி ஒரு நாள்லாம் கிடையாது, ஒரு ஏழு எட்டு நாள் பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பர் வந்து நமக்கு இங்கே தான் வந்துச்சு, ஜீரோ எண்பத்தி ஒன்பது வந்துருச்சு. சரிங்களா? இதில் இருக்கிறது எதையுமே அப்டேட் பண்ணல, எல்லாமே தப்பு தப்பாக தான் வச்சுருக்காங்க. நம்ம எப்போயுமே யூஸ்ஃபுல்லாக எடுக்க மாட்டோம். இன்றைக்கி அவசரத்தில் இதை எடுத்துட்டோம். சரிங்களா? பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒன்பது நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பது நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து ஒரு இருபத்தி ஒரு நாளாக இருக்குது. கண்டிப்பாக நமக்கு ஒன்பதாம் நம்பர் நாளைக்கு மேட்ச் ஆகிற மாதிரியும் ஒரு சில விஷயங்கள் காமிக்குது. அதை பேஸாக வச்சு நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ அதே மெத்தடை பயன்படுத்தி நம்ம எட்டாம் நம்பர் என்ன பண்ணுறோம்னா ஜீரோக்கு எட்டு அப்படின்னு நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், மூணு போர்டுமே எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆன எடுங்க. அதே மாதிரி ஒன்பது நம்பர் நம்ம அதே கணக்கு தான். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்னா ஏ போர்டில் ஜீரோக்கு ஒன்பதுன்னு வரலாம், ஒன்றுக்கு ஒன்பதுன்னு வரலாம், ஆறுக்கு ஒன்பதுன்னு வரலாம். இப்போ ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டில் சாய்ஸில் நமக்கு ஒன்பது நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் என்னோட கணக்கில் காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். சரிங்களா? அது மாதிரி வந்துச்சுன்னா கூட ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து என்ன கொடுத்துருக்கோம், அதாவது நம்ம அதிகமாக ஆடக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ரெண்டு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? எதுக்குங்க ரெண்டு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா ஜீரோ வந்து அதாவது பெரிய நம்பர் வரணும் அப்படிங்கிறது என்னோட கணக்கு. அதாவது பதினாறுங்கிற நம்பருக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுதா, அடுத்து ரெண்டாம் நம்பர் சின்ன நம்பருக்கு கொஞ்சம் பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் மேட்ச் ஆகுதா, அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் நம்ம எதாவது சொல்லிட்டோம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவுக்கு அது மாதிரியான செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்க வருதுன்னா எடுங்க. எனக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த நம்பர் சொல்கிறோம். சரிங்களா? உங்கள் கணக்கில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு எனக்கு தெரியல. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு வருது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்னு தான் தோணுது. இருக்கான்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பர் வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம இருபத்தி எட்டு தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். அஞ்சாம் நம்பர் கூட அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை. பட் இருந்தாலும் டபுள் நம்ம வந்து எப்பயுமே வந்து டபுள் டபுள் நம்பர் கொடுக்கக்கூடாதுங்கிறக்காக நம்ம இப்படி கொடுக்குறோமே தவிர மற்றபடி எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் ஒன்றும் கிடையாது. இல்லை வேறு ஏதாவது நம்பர் இந்த இடத்துல உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுங்க. நான் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேங்கிறக்கு அஞ்சாம் நம்பர் வருங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. நான் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் கிடையாது. அது நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா சரி, பெண்டிங் நம்பர் கிடையாது. இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இருபத்தி எட்டு தொண்ணூத்தஞ்சுக்குள்ளே வரக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.